ஆதித்தமிழர் வெற்றி இல்லாத மீதித்தமிழர் வெல்ல முடியாது என்ற கோட்பாட்டை முன்னிறுத்தி தருமபுரி மாவட்டம் அரூர் சட்டமன்ற தொகுதியிலே பழங்குடியினர் பாதுகாப்பு பாசறை நடத்தும் இந்த பொதுக்கூட்டத்திற்கு கடந்த 15 ஆண்டுகளுக்கு முன்பு 24 நாடுகளை அதரவிட்டு தமிழீழ தேசிய மக்களுக்காக தன் குடும்பத்தை போர்க்களத்தில் பலி கொடுத்த ஒப்பற்ற தலைவன் மேதகவி பிரபாகரன் அவர்கள் கண்டெடுத்த மூன்றெடுத்து முத்து தமிழகத்தின் சொத்து அண்ணன் Senthamizh Seeman அவர்களுக்கு அரூர் சட்டமன்ற தொகுதி சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என்று கோட்பாடை வகுத்து அண்ணாவின் வழியில் ஆரம்பித்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சிலவற்றை மட்டும் சொல்லிவிட்டு விடைபெறுகலாம் என்று கருதுகிறோம். கடமையை தவறிய அப்பன், கண்ணியத்தை தவறிய மகன், கட்டுப்பாட்டை இழந்த பேரன், இவர்கள் மூவர்கள் கையில் ஆட்சி இருக்க வரையில் இன்று நடைபெற்றுக் கொடுக்கின்ற இந்த ஆட்சியில் குறைந்தபட்ச ஜனநாயகம் என்றால் என்னவென்றே தெரியாத அதிகாரிகளை இயக்குகின்ற, அதிகாரிகளை தன் கையாள்களாக பயன்படுத்திக் கொண்டிருக்கின்ற இந்த ஆட்சியாளர்களை மட்டும் சிறுதுளி பேசிவிட்டு இறங்குகிறேன். ஆனால் ஒரு கொடியாத்த விடுறதில்லனே, எந்த இடத்துலையும் விடுறதில்லை. ஒரு கொடி, நம்ம பழைய கொடி இருக்கு, அந்த கொடியை முறைப்படி ஆய்வாளருக்கு கோட்டாட்சியருக்கு மனு கொடுத்து அந்த கொடியை புதுப்பிக்கிறதுக்கு முயற்சி பண்றோம். எங்களுக்கு இங்க காவல்துறையோ அதிகாரிகளோ எந்த தொந்தரவும் பண்ணல. பண்றவன் பூரா திமுக திராவிட திருடர்கள். எப்படின்னு சொன்னீங்கன்னா, மிலிட்டரி மாதிரியே வர்றாங்கண்ணே, 20 பேர்த்த முடுக்குறாங்க, தூங்க விட மாட்டாங்க காவல்துறையை. என்ன உங்க ஆட்சி என்ன? உங்களுக்கு வந்து நல்ல வீரனுக்கு அழகு, நல்ல ஆட்சியாளர்களுக்கு அழகு. எதிரியே களத்துல விட்டு, ஒரு விளையாட்டு எதிரியை களத்துல திடல்ல விட்டு நீ அவன் கூட விளையாடி வெல்லணும், அதுதான் திறமை. ஆனா களத்திலே எவனுமே இருக்கக்கூடாது. கபடி திடல்ல நான் மட்டும்தான் இருக்கணும், என் பக்கம் மட்டும்தான் 7 பேர் இருக்கணும். கோடை போட்டு நானே குடுகுடுன்னு கபடி கபடின்னு போயிட்டு வந்துடணும். இதுதான் உங்க திராவிட மாடல் ஆட்சி. உங்க திராவிட மாடல் ஆட்சி எப்பயோ தோத்துருச்சு. வேங்க வயலிலே நீ மலம் கலந்ததை இன்றும் கண்டுபிடித்தும் அதை வெளியே சொல்லாமல் அற்ப வாக்குகளுக்காக என்று நீ இருக்கிறையோ அன்னைக்கே உன்னுடைய திராவிட மாடல் ஆட்சி போச்சு. இனிமே ஒன்னு சொல்றோம், எங்களை நசுக்க நசுக்க தான் Naam Tamilar கட்சி வளருவோம். குறைந்தபட்சம் ஜனநாயகம் இருந்துச்சு இந்த அதிமுக ஆட்சியில். ஒரு குறைந்தபட்சம் ஜனநாயகம் இருந்துச்சு. 10 கோடி ஒரே நாள் ஏற்றும் போது கூட அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது எங்களை கண்டுக்கவே இல்லை. ஆனா எங்களுக்கு அது ஒரு பலன் இல்லாத வேலை தான். எங்களை கண்டுக்காத வரைக்கும் நாங்கள் வளர முடியாது. திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரர் எங்களை எங்க வேணாலும் போட்டு நசுக்குங்க, மீண்டும் மீண்டும் நாங்கள் எழுவோம். ஏனென்றால் நாங்கள் புலிகளின் பிள்ளைகள் என்பதை கூறி பேச வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Naam Tamilar, நாமே தமிழர். தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க.